வணக்கம் நண்பர்களே, நம்ம EG Integrated Farm தான் பேசுகிறோம். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு சேல்ஸ் பதிவு தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி கன்னி ஆடு, நல்ல முறையான கன்னி ஆடு, ரெண்டு குட்டியோடு இருக்குது. ரெண்டு குட்டியும் பார்த்திங்கன்னா நான் கொரா குட்டி. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கெடா வந்து பார்த்திங்கன்னா தலைச்சேரி கெடா வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தலைச்சேரி இல்லைனா போயர் கிராஸ் கெடா வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஒரு குட்டி வந்து பார்த்திங்கன்னா தலைச்சேரி போயர் அந்த கிராஸ் மாதிரி, இன்னொரு குட்டி வந்து நாட்டு ஆடு மாதிரி கருப்பாகவும் போட்டிருக்கு. ஆடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சைஸ் ஆடு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உயிரடைக்கு ஒரு 45லேருந்து 50 கிலோ வரும் என்னுடைய மதிப்புக்கு. அந்தளவுக்கு நல்ல சைஸு, நல்லா வெயிட்டு, நெஞ்சுக்கணம் உள்ள ஆடு. ஸோ இதை வாங்கலாம், முறையான ஆடு தான். அதே மாதிரி நல்லா பால் ஜாதி ஆடு. நீங்களே மடியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து பார்த்திங்கன்னா 18 ரூபா சொல்கிறாரு. ஏதாவது ஒரு 500 ரூபா முன்ன பின்ன இருக்கலாம். அடுத்தது இன்னொரு ஆடு இருக்குது. இன்னொரு ஆடு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் கன்னி ஆடு தான். அந்த ஆடு பார்த்திங்கன்னா அதுவும் கடமுளப்பு தான். ரெண்டு ஆடுமே ஆக்சுவலி கடமுளப்பு தான். பல்லு வந்து பல்லு கடமுளப்புனா 8 பல்லு முளைச்சது. அந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா 2.5 to 3 மாதம் சினையாக இருக்கும்னு சொல்லியிருக்காப்புல. அது வந்து ஒரிஜினல் கொடியாட்டு கிடாவுக்கு வச்சுருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஆட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 14.5 சொல்கிறாரு. 14 வந்தால் விடுற மாதிரி சொல்லியிருக்காப்புல. ஸோ நண்பர் பேர் வந்து பார்த்திங்கன்னா பாலா, உடையாப்பாளையம் பக்கத்தில் கீழவள்ளிங்கிற கிராமத்தில் இருக்கார். ஸோ இதை தாண்டி உங்களுக்கு நல்ல ஆடு இல்லை கொடியாட்டு கெடா இல்லை kodiaadu இல்லை குட்டி ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் அவரை காண்டாக்ட் பண்ணி வாங்கி கொடுக்க சொல்லலாம். ஓரளவுக்கு ரீசனபுளாக நல்ல ரேட்டில் வாங்கி கொடுப்பாப்புல. ஸோ தேவைப்படுற நண்பர்கள் டேரெக்டாக அவரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கிங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.